வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் 12 ராசியினருக்கும் பிப்ரவரி 2025 மாத பலன்கள் கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் விருச்சிக ராசியினருக்கு பிப்ரவரி 2025 கான பலன்கள் நல்ல உழைப்பை முன்னிறுத்தியும் பிரயாணங்களை அதிகமாக மேற்கொண்டும் பணியில் சிறப்பான ஒரு அந்தஸ்தை பெறுவீர்கள். உங்கள் செயல்பாடுகளில் வேகமும் விவேகமும் துரித கதியில் கடமைகளை சரிவர செய்து முடித்து நல்ல பெயர் எடுப்பீர்கள். செயல்முறை வடிவம் அமைத்து அட்டவணையிட்டு தொழிலில் சிறந்த முன்னேற்றம் தரும் வண்ணம் உங்கள் செயல்பாடுகள் இந்த பிப்ரவரி 2025 இருக்கக்கூடும். இதனால் அலுவல் பணியில், தொழிலில், வியாபாரங்களில் நல்ல பாராட்டுக்கள் சமூகத்தில் கிட்டக்கூடும். சக ஊழியர்கள், அலுவல் நண்பர்கள், பணியிடங்களில் சக ஊழியர்கள், தொழிலில் தொழிற்சாலைகளில் சக ஊழியர்கள், உடன் பணிபுரிபவர்கள் எல்லாம் உங்களுக்கு தோள் கொடுப்பர். அதனால் காரிய பலிதம் உண்டாகும், மகிழ்ச்சி பிறக்கும். விதிமுறைகளை சரியாக பின்பற்றி சட்டத்திற்கு புறம்பான செயல்களில் ஈடுபட வேண்டாம். மறதியால் கோபதாபங்கள், வீண் வழக்கு சண்டை, கோபம் குழப்பம் ஏற்பட வாய்ப்புண்டு. எச்சரிக்கையுடன் ஒவ்வொரு செயலுக்கு முன்னும் இது சரிதானா என்பதை இருமுறை ஆலோசித்து செயல்பாடுகளில் இறங்குங்கள். வேகம் விவேகம் அல்ல, சுய கட்டுப்பாடு, ஒழுக்கம் உங்களுக்கும் பிறர்க்கும் எல்லோருக்கும் மிக அவசியம் என்பதை உணரக்கூடிய தருணம். உடல் அசதி, அதிக பிரயாணம், இரவு தூக்கமின்மை இவற்றால் உடல் சோர்வு உண்டாகும். இதற்கு தீர்வு நல்ல ஓய்வு தேவை. குடும்பத்தில் கணவன் மனைவி இவர்களுடைய அதிர்ஷ்ட தனவரவுகள், உல்லாச ஆடம்பர நாட்டம், விருந்து கேளிக்கைகள், உறவினர் நண்பர் சந்திப்பு, இன்பச் சுற்றுலா, உள்நாடு வெளிநாடு சுற்றுலா என திட்டமிட்டு செயல்படுத்தி காண்பிப்பீர்கள். விலை உயர்ந்த வைர தங்க நகைகள் சிலர் விசேஷங்களுக்காக வாங்கி குவிப்பார்கள். உங்களுடைய செயல்பாடுகளில் பொய்மை அதிகம் கலந்திருக்கும். திருட்டுத்தனம், சில விஷயங்களில் மறைத்தல் போன்ற நடவடிக்கையால் குற்ற உணர்வுடன் இந்த மாதம் செயல்படக்கூடும். இளைய சகோதர வர்க்கத்தினர், உடன் பணிபுரிபவர்கள், சகாக்கள் நல்ல தொழில்முறை உதவிகள் நல்கி ஆலோசனையின் பேரில் வெற்றிகள், லாபங்கள் உங்கள் வசப்படும் வண்ணம் உங்கள் செயல்பாடுகள் இருக்கக்கூடும்.
தாயின் அன்பு, அரவணைப்பு, அனுபவ பாடங்கள் நல்ல வழிகாட்டக்கூடும். அரசு அரசியல் உதவிகள் இவற்றால் காரிய பலிதம் உண்டாகும். இஷ்ட தெய்வ குல தெய்வ வழிபாடு, நேர்த்திக்கடன், செலுத்த வேண்டிய நேர்த்திக்கடன் ஆகியவற்றை அட்டவணையிட்டு செய்து முடிப்பீர்கள். நிம்மதி கிட்டும். பிரார்த்தனை மூலம் நல்ல அமைதியும் அனுபவமும் பெறுவீர்கள். பழைய கடன் நிலுவையில் உள்ள வழக்குகள் வெற்றி வசப்படும். பழைய கடனை தீவிரமாக கணக்கீடுகள் செய்து வசூலிப்பீர்கள். விசேஷ விருந்துகள் பங்கேற்பதால் அன்பளிப்பு பரிசுகள், பொருட்கள் அன்பளிப்பாக கிட்டக்கூடும். தந்தை, மூத்தோர், நல் வழிகாட்டிகள், ஆசிரியர் இவர்களுடைய சந்திப்புகளால் நல்ல ஆலோசனை, பரஸ்பரம் பாராட்டுதல்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். அவர்களுடைய ஆசிகள் உங்களை நல்ல ஒரு உயரத்திற்கு கொண்டு செல்லும். நல்ல எண்ண தகவல்கள் பரிமாற்றம் செய்து கொள்வீர்கள். சமூகம் சார்ந்த செயல்பாடுகள், கோயில் நிர்வாகம், மாசி மாத திருவிழா என சில உறுப்பினர்கள் இதை சிரமேற்கொண்டு கோயில் திருவிழாக்கள், சமூக சேவைகள் என திறம்பட செய்து முடித்து பாராட்டு குவியும் வண்ணம் செயல்பாடுகள் செய்து முடிப்பார்கள். வெளிநாடு வாழ் உறவினர் சுப நிகழ்ச்சிகள், புதிய வேலை, உயர்கல்வி, ஆராய்ச்சி படிப்பு, புதிய குடியிருப்புக்கு மாறுதல் என தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கும். அது உங்களை குடும்பத்தினரை மகிழ்ச்சிக்குள்ளாக்கும். வேலை, அலுவல் பணி, தொழிற்சாலை, வியாபாரம் செய்பவர்கள் நல்ல அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். இதனால் புதிய ஒப்பந்தங்கள், புதிய வியாபார லாப நோக்கத்துடன் செயல்பாடுகள், முதலீடுகள் என பெருக்கியும் அலுவலில் சிறந்த பாராட்டுக்களை பெற்றும் கௌரவம் சார்ந்த விஷயங்களில் நல்ல மதிப்பும் கிடைக்கப்பெற்று வலம் வரக்கூடும். உடன் உழைப்பிற்கேற்ற உன்னத பாராட்டுக்கள் எல்லா வகையினருக்கும் இந்த பிப்ரவரி 25 கிடைக்கக்கூடும். மூத்தோர், தொழில் அலுவலகத்தில் மூத்தோர், மூத்த அதிகாரிகள், சகாக்கள் ஆலோசனைகள் அட்டவணைப்படி செயல்களை சரிவர செய்து புதிய உற்சாகம் தரும் விதத்தில் உங்களுடைய செயல்பாடுகளுக்கு புதிய உத்வேகம் தரும் வண்ணம் உங்கள் சகாக்களும் உங்கள் அதிகாரிகளும் நீங்களும் பாராட்டு பெறும் வண்ணம் உங்கள் செயல்பாடுகளை திறம்பட செய்து முடித்து வெற்றி வாகை சூடுவீர்கள். இதனால் நல்ல மதிப்பும் மரியாதை கிடைக்கக்கூடும். வாகன பிரயாணம், சேமிப்பு, வாகனம், பிரயாண வகை, வேற்றிட பிரயாணம், உல்லாசம் என கூடுதலாக சில செலவினங்கள் செய்து மகிழ்வீர்கள்.
உடல் ஆரோக்கியம், தாய், மூத்தோர், மூத்த வகையில் பெண்கள் உடல் ஆரோக்கியம் சிலருக்கு கவலை தரும் செய்திகள் வந்த வண்ணம் இருக்கும். பூர்வீக வீடு பராமரிப்பு கவலை தரும். குழந்தைகளுடன் இனிமையான நேரத்தை செலவு செய்து மகிழ்வீர்கள். குழந்தைகளை வெளியே அழைத்து கொண்டு சுற்றி மகிழ்வீர்கள். வேலையில் நிபுணத்துவம், பழைய அனுபவங்கள் கை கொடுக்கும் வண்ணம் உங்கள் செயல்பாடுகள் திட்டமிட்டு சரிவர செய்து முடிப்பீர்கள். அட்டவணை போட்டு திறம்பட பிரயாணங்களை மேற்கொண்டும் வியாபாரம் தொழில் செய்பவர்கள் லாபங்களை புதிய ஒப்பந்தங்களை பெறும் வண்ணம் உங்களுடைய செயல்பாடுகளை விரிவாக்கம் செய்தும் புதிய உத்வேகத்துடன் நல்ல பாராட்டுகள் கிடைக்கும் படியும் உங்கள் செயல்பாடுகள் இந்த பிப்ரவரி 2025 இருக்கக்கூடும். ஆன்மீகம் புதிய கண்ணோட்டத்தை உங்களுக்கு தரும், கவலைகளை மறக்கடிக்கும். எனவே புதிய கோயில்களுக்கும் புதிய புராதன இடங்களுக்கும் கடற்கரை சார்ந்த புண்ணிய ஸ்தலங்களுக்கும் சென்று வருவதால் மகிழ்ச்சி பிறக்கும். நன்றி, வணக்கம்.